ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஏற்கனவே பேசியிருந்த வீடியோவோட தொடர்ச்சி, அதாவது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தில் இருந்து அவர் பார்க்கும் பார்வை எந்தெந்த ஸ்தானமாக விழுதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர்காரகத்துவம், குழந்தையாகவோ வயதாகியோ அல்ல இந்த மாதிரி உறவுல உங்கள் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இருக்கும், இறந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யணும். அவங்கள வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அது என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒன்றுலேருந்து ஆறு வரை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், பாகம் ஒன்றுன்னு கொடுத்துருக்கிறேன். இது இரண்டாம் பாகம் எடுத்துக்கோங்க. ஆறுலேருந்து பன்னிரெண்டு வரை எப்படி எப்படி வழிபாடு செய்யணும், எந்த உறவு வழிபாடு செய்யணும், ஏன் வழிபாடு செய்யணும். முதல்ல வந்து நம்ம வந்து குரு அப்படின்னோடனே நம்ம வந்து எல்லாருமே வந்து கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம போகிறத விட குருனா யார்? ஜாதகராகி நீங்கள் குரு, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அது குரு. நீங்கள் உங்கள் வீட்டில் அப்பா வணங்குறீங்க, அவங்க குரு. உங்கள் தாத்தா வணங்குறீங்க, தாத்தாவும் குரு. நீங்கள் பெற்று எடுக்கிறீங்க குழந்தை, அதுவும் குரு. நீங்கள் வயிற்றுல வச்சே சில குழந்தைகளை கலைக்கிறீங்க, அதுவும் குரு. உங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ வளர்க்குறீங்க, செல்லமாக வளர்க்குறீங்க, உயிருக்கு உயிராக வளர்க்குறீங்க, இறந்து போச்சு, அதுவும் குரு. உயிரோட இருக்க, ஏன்னா குருனா ஜீவன், உயிர். உயிரோட உங்கள் கூட உறவாடின அனைத்து விஷயமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கிரகத்தை கண்டிப்பாக சேரும். எனக்கு என் தாய் முத்தாரம்மன் வந்து என் அவள் என் தாயின் சன்னிதானத்தில் வச்சு நான் வணங்கிட்டு இருக்கும்போது எனக்கு அவள் என் தாய் கொடுத்த விஷயம் இதுதான். இந்த ஏன் எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது நம்ம வந்து எந்த தெய்வத்தையாவது நம்ம ஒரு தெய்வத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சி வழிபாடு செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் என்னென்னா காலங்கள் கடந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோயிலுக்கு போவோம், விரதம் இருப்போம், சாமி கும்பிடுவோம், மண் சோறு சாப்பிடுவோம், விரதம் இருந்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது, கர்மா கழிஞ்சிட்டு இருக்கும். இதில் என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனை வழிபாடு செய்யும் போது அங்கே உங்கள் கர்மா வந்து கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. என்ன கர்மாவை நோக்கி நம்ம நகர்றோமோ அந்த கர்மாவை அந்த இறைவன் கழிச்சு கொண்டிருப்பான். வருமானம் வேணுமில்ல, அந்த வருமானத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் வீட்டில் உள்ள ஜீவன் சம்பந்தப்பட்ட உறவுகளில் உங்கள் குடும்பத்தில் வந்து எந்த எந்த உறவுகள் குழந்தையாக இறந்துருக்குது, நோயில் இறந்துருக்குது, ஆக்சிடென்ட் விபத்தில் இறந்துருக்குது, அது அம்மாவா தாத்தாவா பாட்டியா உங்கள் குழந்தையா, நீங்கள் வயிற்றுல கலைச்ச குழந்தையா, சரிங்களா, இல்லை உங்களுடைய சகோதர உறவா, ரத்த உறவா, தாய் மாமனா, என்ன உறவு, அது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானை சுட்டி காட்டுவார். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் குரு பகவான் அதை அப்படியே சுட்டி காட்டுவார். அந்த உறவை நீங்கள் போய் கையில் பிடிச்சிங்கன்னா அந்த உறவால் நீங்கள் கை தூக்கி விடப்படுவீங்க. ஏன்னா அந்த உறவை தான் அந்த குரு பார்க்குறார், சரிங்களா? அந்த உறவை தான் அந்த குரு பார்க்குறார். அந்த குரு பார்வையில் இருக்கிற இடங்கள் எல்லாமே சிறப்பு தானே.
குரு பார்வையில் இருக்கிற இடம் எதுவுமே உங்களுக்கு கெடுக்காதில்ல. குரு பார்வையில் இருக்கிற அந்த உயிர் சம்பந்தப்பட்ட ஜீவன்களும் உங்களை வாழ வைக்கும். இதைத்தான் அடியேன் வந்து ரொம்ப தெளிவாக நான் உணர்ந்ததுனால இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். அப்போ குரு பார்வையில் இருக்கிறதுனால எப்படி குழந்தை வந்து இறக்கும்? நீ சொல்கிறது எனக்கு லாஜிக் கரெக்டாக வரலையே. கண்டிப்பாக வரும், செக் பண்ணி பாருங்கள், புரியும். குரு வந்து உங்களுக்கு வந்து நான் அஞ்சில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தை ஸ்தானத்தை சிதைக்கிறார். குரு குரு இருக்கிற இடம் பால் தானே, ஐந்தாம் இடத்தை சிதைக்கிறார். அப்போ ஆறில் இருந்தால் தாய்மாமன் உறவை சிதை சிதைக்கிறார். ஆறில் குரு இருந்தாலே மறைகிறாரு. மறைஞ்சிருந்து அவர் பார்க்கும்போது என்ன ஆகும்? மறைஞ்சிருக்கிற குருன்னு நீங்கள் கணக்கெடுக்கிறதுக்கு பதிலாக மறைந்துன்னா அதை இறந்து இல்லை அப்படின்னு கணக்கெடுத்து பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஏன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி வந்து ஆன்மீகத்துக்கு உண்டான ராசி, இறைவன் சன்னிதானத்துக்கு உண்டான ராசி, கோவில் குளங்களை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. சரிங்களா? அதே ஸ்தானத்துக்கு அதிபதி அதிபதியாக இருக்கும் இன்னொரு அதே குரு பகவான் இன்னொரு ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் மோட்சம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். மோட்சத்துக்கு யார் போகிறா? இறைவன் போகிறாரா? நம்ம வீட்டில் இறந்தவங்க போகிறாங்களா? இறந்தவங்க தானே போகிறாங்க. அப்போ இறந்த வழிபாடுகள் இதில் வந்து நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு ஜீவசமாதி வழிபாடு நீங்கள் எடுக்கலாம், நான் வேணான்னு சொல்லலை. அவ்வளோ தூரம் நீங்கள் போய் சிக்கல் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வழிபாடு செய்கிறதுக்கு வீட்டிலேயே வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு செய்கிறது, எந்த உறவை வழிபாடு செய்கிறது, அங்கே குரு பார்வை எங்கே எங்கே விழுதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவங்கள் உங்கள் வீட்டில் பிறந்து இறந்திருக்கும், அவங்களே வழிபாடு செய்யுங்க. சரி, குரு பார்வையில் இருக்கிற கிரகம் வந்து உங்கள் ஜா உங்கள் ஜாதத்துக்கு வந்து அவர் ஸ்தானத்தை பார்க்குறார், அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உயிர் காரகத்துவம் இருக்குது, ஓகே. அதிலே வந்து ரெண்டு கிரகம் ஒன்றா சேர்ந்துருக்கு, அவரையும் குரு பார்க்குறாரு. அந்த குரு அந்த குரு வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பாதகமோ மாரகமோ சம்பந்தப்பட்டு குரு பார்வையில் இருக்கும் அந்த இரண்டு உறவுல கண்டிப்பாக ஏதோ ஒரு உறவு உங்கள் முதல் குழந்தையாக இருக்கும், மரணமாக இருக்கும், அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி கையில் பிடிச்சிங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாங்க வாழ்க்கையில். இதைத்தான் என் தாய் முத்தாரம்மன் எனக்கு வந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்யலாம்? சரி, ஏற்கனவே நான் வந்து ஒன்றுலேருந்து ஆறு வரை குரு பகவான் இருக்கும் இடத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் என்ன வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். இப்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகப்படி உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கும் கனெக்ட் பண்ணுங்க, லக்கணத்துக்கும் கனெக்ட் பண்ணுங்க. ராசி லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சம சம் சமசப்த ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் திருமண ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க. அவருடைய பார்வை வந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும் லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும் அவர் பார்வை செய்கிறார். ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன? பொதுவாகவே ஒரு மாரகம் தானே. சரி, அது மாரகம் அப்படிங்கிற அப்படி ஓரமாக இருக்கட்டும். அப்போ ஏழில் இருக்கிற குரு பகவான் வந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மூத்த சகோதர உறவு, அக்கா அண்ணன், குரு பார்வையில் இருக்கிற ராசி ஆண் ராசியாக இருந்தால் ஆண் உறவையும் பெண் ராசியாக இருந்தால் பெண் உறவையும் எடுத்துக்கோங்க. அப்போ குரு பார்வையில் இருக்கிற அந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி உறவு, அதே சமயத்தில் பெரியப்பா போன்ற உறவு, பெரியம்மா போன்ற உறவுகள், அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து மருமகன் மருமகள் என்ற ஒரு உறவு வரும். இந்த மருமகன் மருமகள் என்ற உறவு வந்து எதில் வரும்? திருமணம் ஆகி நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தா தான் மருமகன் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுடைய அக்கா பிள்ளைகள் உங்களுக்கு மருமகன், சரிங்களா? உங்களுக்கு வந்து அக்கா பிள்ளைகள் மருமகன் தானே. அப்போ இது போன்ற உறவுகள் உங்கள் குடும்பத்தில் வந்து பிறந்து இறந்த குழந்தைகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். இது வந்து பொதுவாக இந்த வழிபாடு நீங்கள் எப்படி செய்யலாங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசியை லக்கணத்தையே பார்க்குறாரு. குரு பார்வையில் வந்து நான் வந்து ஐந்தாம் ஐந்தாம் பார்வையால் வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறேனாப்பா, பதினோராம் இடம் சம்மந்தப்பட்ட உயிர்காரகத்துவம் பெரியப்பா குழந்தையாக இருந்த கல் பெரியப்பா எப்படி இறந்திருப்பாருங்க, பெரியப்பா உறவு வந்து எப்படி இறந்துருக்குன்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா குரு இருக்கிறது ஏழாம் இடம். ஏழில் இருந்து தான் அவர் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் திருமணம் சம்பந்தப்பட்ட உறவு. உங்கள் பெரியப்பா வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இறந்திருப்பார். திருமணம் சம்பந்தப்பட்ட உறவு ஆகிற திருமணம் ப திருமணத்தை பற்றி பேசியிருப்பாங்க. இதே குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பாதகம் மாரகம் ஆறு சம்மந்தப்பட்டு அவர் ஏழு நிற்கிறார் அப்படின்னாச்சுன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தை பேசியிருப்பாங்க. பெரியப்பாவுக்கு பெரியப்பாவுக்கு பிடிக்காம எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சூசைட் இந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே வந்திருக்கும். அந்த ரூபத்தில் உங்கள் பெரியப்பா வீட்டில் இருப்பார். அவங்கள அவங்கள வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் குழந்தை வடிவில் இருக்கும்போது இறந்திருப்பாங்க, ஏதோ நோயிலோ ஏதோ ஏதோ சந்தர்ப்பத்தில் இறந்திருப்பாங்க, அவங்கள வழிபாடு செய்யலாம். இப்படிப்பட்ட உறவுகள். அப்போ பதினோராம் இடத்துல வந்து மருமகன் மருமகள்னு சொல்கிறோம்ல, இது வந்து அக்கா பிள்ளைகள் வந்து குழந்தையில இறந்துருக்கும். இல்லைன்னா அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை வேண்டாம்னு சொல்லி கரு கலைச்சிருப்பாங்க. இது கரு கலைச்சாலும் உயிர் உங்கள் வயிற்றுல தனித்தினாலே முடிஞ்சு போச்சுங்க. அது குரு தான். அது அந்த வழிபாட்டு முறைக்கு வந்துடும். உயிர் உருவாயிட்டு நீங்கள் அழிக்கிறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைய வந்து நீங்கள் கொல்றீங்கன்னு எடுத்துக்கலாம். அந்த குழந்தைக்கு ஆயுள் கம்மின்னு எடுத்துக்கலாம். அந்த குழந்தைய வந்து சூசைட் பண்ணுறதுக்கு சூசைட் பண்ணுறது அதுவாக முடிவு பண்ணால் சூசைட் பண்ணுறது, நீங்கள் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கொலை. அப்போ அதை வந்து வயிற்றுலேயே கலைக்கும் போது என்ன ஆகுன்னா சில பேருக்கு வந்து மூணு மாதம் வயிற்றுல இருக்குது, அப்புறம் கலைஞ்சு போச்சுங்கிறாங்க. இது எல்லாமே அதில் கணக்கில் சேரும். நிறையா ஜாதகத்தில் நான் பார்த்து கேட்டிருக்கேன், ஆமான்னு கேட்டிருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் ரெண்டு பேருக்கு வயிற்று வயிற்றுல கலைச்சிருக்கீங்களா மேடம், அந்த வழிபாடு முறை எடுங்கன்னாச்சுன்னா ஆமாம் கலைச்சிருக்கீங்களா, அவங்களே உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இருக்க அமைப்பை நம்ம கேட்கும்போது ஒத்துக்கு தான் ஆகணும். அப்போ அவங்கள தான் அவங்க வாழ வச்சு ஆகணும். ஒரு ஜாதகத்தில் வந்து தெளிவாக சொல்லிடுறேன், ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ரெண்டு பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைஞ்சிருக்குது. அமைஞ்சு அடுத்தடுத்து பிரச்சனைகள், மன வாழ்க்கை பிரச்சனையாகவே இருக்குது. மன வாழ்க்கையில் வந்து ரெண்டுமே பார்த்து டைவர்ஸ் வந்தாச்சு. அப்போ என்ன அவங்க கர்மான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ இறந்த வழிபாட்டில் ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ நான் கேட்குறேன், மேடம் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த வழிபாடு குலதெய்வ வழி குலதெய்வ வழிபாட்டில் இறந்த குழந்தை வழிபாடு ரெண்டு வழிபாடு இருக்குது மேடம், அது நீங்கள் வந்து வழிபாடு முறை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்களே, தாத்தா பாட்டி அப்படி எதுவுமே இல்லை, தாத்தா பாட்டியில் குழந்தைன்னு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா குரு பார்க்குறான், குரு பார்க்கறனால குழந்தை வழிபாடு தான் இருக்குது மேடம், அதனால் நீங்கள் அதை எடுங்கன்னா இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நான் கேட்குறேன், மேடம் இந்த உங் இந்த ரெண்டு குழந்தை இப்போ நீங்கள் ரெண்டு பேருக்கு ஜாதகம் பார்க்குறீங்களா, இவங்களுக்கு முன்னால் பிறக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து ஏதோ கருகலைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது கரு கலைஞ்சிருந்தா இல்லை அபாசனம் ஏதாவது ஆயிருக்கா, அப்படி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இரண்டு குழந்தைகள் அபாசனம் ஆகிருக்குது, அதுக்கப்புறம் தான் இவங்க தனிச்சு வந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இரண்டு குழந்தை அபாசனம் ஆகிருக்குல்ல, உயிரை உயிர் வந்து அபாசனம் ஆகி இறந்து போச்சு. அவங்கள வழிபாடு செஞ்சால் தான் இந்த ரெண்டு ஜாதகருக்கும் குடும்பம் அமைகிறது, எல்லாமே சிறப்பாக வரும். இதுதான் அவங்க ஜாதகம்னு சொல்லி எடுத்து கொடுக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆமாம் அப்படின்னு சில விஷயங்கள் நம்ம கேட்கும்போது அது அவங்க சொல்கிற உண்மைகளை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ இந்த வழிபாடு முறை இருந்தால் இப்படி இருக்கும், இப்படி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சரிங்களா? சரி, பதினோராம் இடத்தை பார்க்குறாரு இல்லை, ராசி லக்கணத்தையும் பார்க்குறாரு. அப்போ ஜாதகராகி நீங்கள் வழிபாடு செஞ்சே ஆக வேண்டும். இறை வழிபாடையும் எடுங்க, இதையும் எடுத்துக்கங்க. அடுத்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் இடங்கிறது என்ன? உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவு, உங்களுடைய இரத்த உறவு. சரிங்களா? அப்படி திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமனார் சம்மந்தப்பட்ட உறவு, மச்சினன் சம்மந்தப்பட்ட உறவு. நீங்கள் திருமணம் ஆகி போகிறீங்க, போகிற வீட்டில் பாருங்கள், அங்கே மச்சினனை கும்பிட்டு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து மச்சினன் இந்த மாதிரி உறவு இறந்துருப்பாங்க, அப்பா யாரெல்லாம் மாமனார் இறந்துருப்பாங்க, அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ தான் ஏழு இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை எல்லாத்தையும் சிறப்பாக கொடுப்பாரு. இல்லை அப்படின்னாச்சுன்னா குரு இருக்கும் இடத்தை பால் செய்கிற மாதிரி ஏழாம் இடத்தை கெடுத்துக்கிட்டே இருப்பார். குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டில் குரு இருக்கிறாருன்னா சொல்ல வேண்டியதே கிடையாது. ஆல்ரெடி எட்டாம் இடங்கிறது சுடுகாடு, இடுகாடு, மார்ஜரி சம்மந்தப்பட்ட அமைப்பு, பிணவரை நம்ம எல்லாம் கணக்கெடுக்கிறோம். ஆயில் சம்மந்தப்பட்டது. எட்டில் குரு இருக்கிறார் அப்படின்னாலே ஆயில் கம்மியாகி உங்கள் குடும்பத்தில் ஒரு ஜீவன் இருக்குது, அதை நீங்கள் வழிபாடு செய்யுங்கிறதான் அர்த்தம். ஏன்னா எனக்கு எட்டில் குரு, நான் உணர்றதுக்கு இவ்வளோ வருஷம் ஆகிருக்குது. எனக்கு ஜாதகத்தை எப்போ கையில் என்ன என் தாய்க்கு முத்தாரம் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் தான் ஒன்று நாள் கொடுத்துட்டு இருக்கிறா. அதுக்கு முன்னாடி நானும் இறந்த வழிபாடு செய்கிறது கிடையாது. என் தாயை மட்டும் தான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ இறந்த வழிபாடுகளை வீட்டில் அப்பப்போ எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு நான் சொல்லணும்னாச்சுன்னா நான் முதல்ல சாப்பிட்டு பார்க்கணும்ல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா இருக்குது, நீங்களும் செய்யுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை கொடுக்குறேன். சரி, எட்டில் குரு, எட்டில் இருக்கிற குரு பகவான் வந்து அவருடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? தந்தை தந்தை வழியில் உள்ள பாட்டியையும் தாய் வழியில் உள்ள தாத்தாவையும் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு முறை செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ தந்தை வழியில் உள்ள தந்தை வழியில் உள்ள பாட்டி, தாய் வழியில் உள்ள தாத்தா. அப்போ அப்பா வழியில் ஒன்று, அம்மா வழியில் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை பாக்கிய பார்வையால் வந்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. சரிங்களா? அப்போ தாய் வழி வழியில் உள்ள உறவுகளையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவு. குடும்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வழியில் உள்ளது குடும்பம் அப்படி கிடையாது, அப்பா வழியில் உள்ளதான் குடும்பம். அப்போ குடும்பம் வழியில் உள்ள உறவுகளும் உன் குடும்பத்தில் ஒரு டெத்தில் ஒன்று இருக்குடா சாமி, அதை கும்பிட்றா, அப்போ தாண்டா இந்த எட்டில் இருக்கிற என்னால் வேலை செய்ய முடியும்னு சொல்லி அவர் சொல்லாமல் சொல்கிறாரு. நான் உணர்ந்துக்கிட்ட விஷயங்கள்.
சரிங்களா? அடுத்து வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்துல வர்ற பாருங்க, ஏற்கனவே சொன்னதுதான், தாய் வழியில் உள்ள தாத்தா, தந்தை வழியில் உள்ள பாட்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாமியார்னு ஒரு மாமியார் உள்ள வர்றாங்க. சின்ன மாமியார் அப்படிங்கிறத வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் சின்ன நம்ம சின்ன மாமியார் எடுத்துக்கலாம். ஆனால் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் அப்பாவோட கூட பிறந்த ஒரு தங்கச்சி, அவங்க வந்து குழந்தையாக இருக்கும்போது இறந்துருக்கிறாங்க. அவங்களையும் சேர்த்து வழிபாடு செய்யடா சாமி, நீ ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது இறைவன் சொல்கிற விஷயம் இதுதான். இதை நான் அப்படியே நான் கடைப்பிடிக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த ஜாதகத்தை பார்த்தா நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ நம்ம வீட்டிலே இந்த அமைப்பு இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நானும் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த உறவுகளையும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். உங்களுக்கு வருமானம், குடும்பம் எல்லாம் வரணும் அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் மற்றும் பெரியம்மா போன்ற உறவுகள். உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளை நீங்கள் வழிபாடு செஞ்சாலே ஜெயிச்சிடலாம். ரெண்டு. அடுத்து வந்து நாலாம் இடம்ங்கிறது தாய் சம்பந்தப்பட்ட உறவு. இந்த இந்த அமைப்புக்கு தாய் வழியில் உள்ள உறவை நீங்கள் எடுத்துக்கலாம். தாய் வழியில் உள்ள உறவை எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கலாம்? குரு நிற்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல நிற்கிறாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைவு ஸ்தானம், இருந்தக்குண்ட அமைப்புக்கு உண்டான ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம். குரு பகவான் அந்த எட்டாம் இடத்துல ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார்ல, அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னு பாருங்கள். புதன் பகவானாக இருந்தால் அம்மாவோட தங்கச்சி, அம்மாவோட தம்பி உறவு தாய் மாமன் எடுத்துக்கோங்க. அது செவ்வாய் நட்சத்திரமாக இருந்தால் அம்மாவோட சகோதர உறவுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களோட உங்களுக்கும் சகோதர உறவாக வந்துடும். அதே குரு பகவான் வந்து அங்கே குரு சாரத்தில் நிற்கிறாருன்னா அம்மாவுக்கே குழந்தை பிறந்த பிறந்த குழந்தை வந்து ஆரம்பத்தில் இறந்துருக்குது அப்படின்னு நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இவங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் இந்த ஜாதகரை வந்து ஜெயிக்க முடியும். சரி, இவங்களை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா, வேற யாரும் வழிபாடு செய்யக்கூடாதா? இறைவனுக்கு உண்டான பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள்கள்னு சொல்லக்கூடிய கந்தன், கடம்பன், முருகன், முத்தாரம்மன், காளியம்மன், மாரியம்மன், பெருமாள், சிவன், எல்லா விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் அடிஷ்னலாக நீங்கள் இதையும் எடுக்க வேண்டும். இதை எடுத்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அடியேன் உணர்ந்த விஷயம். அடுத்து வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான். ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாருன்னா அவர் பார்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டு, ஆமாம், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருன்னா அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்தில் அவர் வந்து மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ ஒன்று மூணு அஞ்சு. ஒன்று அப்படின்னா என்ன? இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு பாகிஸ்தானத்தை வந்து சிறப்பாக பார்க்கிறார். அப்போ இறை வழிபாடு நீங்கள் உங்களுக்கு வந்து எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இறைவனே உங்களை பார்க்குறான் ஆல்ரெடி. சரிங்களா? ஆனால் இறந்த வழிபாடுன்னு எடுக்கும்போது மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். இரத்த உறவு அது எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து சொல்லலாம், எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம், அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு இல்லையாப்பா அப்படி இல்லைன்ட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் ஆரம்பத்தில் வந்து கருகலைப்பெல்லாம் பண்ணிப்போம்ல, அந்த உறவெல்லாம் உள்ளே வந்துடும். இப்போ நீங்கள் வந்து இப்போ தான் எல்லாருமே வந்து ஆட்டோமேட்டிக்காக குழந்தை இப்போ லேட்டாக பிறக்கணும், லேட்டாக பிறந்துக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை விஷயத்தை தள்ளி போடுறாங்கல்ல. அப்போ இதில் வந்து மூணு மாதம் ஆனோன்னு என்ன பண்ணுவாங்க, கலைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கலைக்கிற உறவுகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எந்த குழந்தையை கையில் எடுக்கிறீங்களோ அந்த குழந்தைக்கு வந்து தெய்வமாகவே மாறும்.
தெய்வமாகவே மாறும். இந்த அமைப்பு எங்கள் வீட்டில் கரெக்டாக இருக்குது. ஏன்னு கேட்டால் என் பையனுக்கு வந்து ஒன்பதில் குரு, என்னுடைய கடைசி பையனுக்கு ஒன்பதில் குரு, சரிங்களா? அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குரு இருந்தால் அவர் பார்வை எங்கே விழும்? தனுசு ராசி, தனுசு லக்கணம். ஒன்பதில் குரு பகவான் இருந்து ராசியும் பார்க்குறான், மூணாம் இடத்தையும் பார்க்குறான், அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறான். மூணாம் இடம் சார்ந்த உறவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் குரு பார்வை இருக்கிறதுனால அங்கே வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் எனக்கு பிறந்த குழந்தை எல்லாமே அப்படியே இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து குழந்தையை வளர்க்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லி ஆரம்ப நிலையில், இன்றைக்கு இல்லை, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் வந்து மாத்திரைகள் நிறைய வாங்கி கொடுத்து நானே நிறைய கலைச்சிருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு குழந்தைய நான் கலைச்சிருக்கிறேன். அப்போ இது எல்லாமே என் பையன் ஜாதகத்தை சுட்டி காட்டுது, இந்த அமைப்பு இருக்குது, அவங்கள வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ கண்ணுக்கு தெரியாத விஷயம் தானே, உங்கள் வயிற்றுல தானே உருவாச்சு, உங்கள் டிஎன்ஏ தானே, நீங்கள் தானே நீங்கள் தானே அழிச்சிங்க. அது நீங்கள் வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வம்சம் வளரும். இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது, சரிங்களா? அப்போ அடுத்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். தாத்தா வழிபாடு முறையை எடுத்துக்கோங்க. அஞ்சாம் இடங்கிறது என்ன? அஞ்சாம் இடத்துல அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா வழி தாத்தா வழிபாடு, உங்களுடைய முதல் குழந்தை வழிபாடு என்ன உள்ளே வந்துருதா? முதல் குழந்தை வழிபாடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடுலாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குழந்தை வழிபாடு, குழந்தையாக பிறந்து இறந்து இருக்கிற தெய்வ வழிபாடுகள் நீங்கள் எடுங்க, சேர்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். இது அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடங்கிறது என்ன? கர்மஸ்தானம். ஆல்ரெடி அது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தில் குரு பகவான் உட்காந்துருக்கிறாரு. உங்கள் கர்மாவை கழிக்கணும். அப்போ உங்கள் ஜாதக குருவே வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்துலையும் போய் சுடுகாட்டு பக்கத்தில் உட்காந்துருக்காரு. கணக்கு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ பத்தாம் இடம் சொல்லி கர்மஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவருடைய பார்வை என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய குடும்பம் மற்றும் பெரியம்மா போன்ற உறவு. நாலாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் தாய் சம்பந்தப்பட்ட உறவு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து தாய் மாமனையும் குறிக்கும், சித்தியை குறிக்கும். இது போன்ற உறவுகள். பத்தில் குரு பகவான் இருந்தால் இந்த வழிபாடு முறை நீங்கள் எடுத்து ஆகணும். உங்கள் வீட்டில் இருக்கும், இல்லாமலாம் போகவே போகாது, இருக்கும். நீங்கள் வழிபாடு செஞ்சு சேர்க்கலாம். இதில் வந்து காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் ஆறாம் இடமும் காலதேவ கணக்குக்கு என்னென்ன உற என்னென்ன உறவாக வருதோ அந்த உறவும் இதில் உள்ள கிளி கிளிக்காகி உள்ள வரும். அதையும் சேர்த்து தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். இதெல்லாம் நான் ரொம்ப தெளிவாக சொல்லி தனித்தனியாக தனித்தனியாக சொன்னேன் அப்படின்னா கிட்டத்தட்ட வீடியோ ஒரு மணி நேரம் போயிடும், நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க. ஜாதகத்தில் வந்து அவரவர் ஜாதகத்தை தகுந்தாற் போல் வந்து இதை சுட்டி காட்டும், அதை நம்ம கரெக்டாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே அவருடைய பார்வை வந்து மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். மூணாம் இடங்கிறது அப்படிங்கிறது என்ன? இளைய சகோதர உறவு, மச்சினன் சார்ந்த உறவு, சித்தப்பா போன்ற உறவு. மூணாம் இடங்கிறது சித்தப்பா உறவு, சித்தப்பா சார்ந்த உறவுகள், சரிங்களா? இந்த மாதிரி உறவுகளையும் உங்கள் குடும்பத்தில் வந்து பிறந்து இறந்த குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்கும். சித்தப்பாவே வந்து பிறந்து பிறந்த டைமில் சின்ன குழந்தைகள் அப்பாவுக்கு தம்பி இறந்துக்கலாம், அவங்களையும் வழிபாடு. இந்த மாதிரி உறவுகள் மூணாம் ரத்த உறவு, ரத்த உறவுகளை நீ வழிபாடு செய்யும்போது ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து அவர் ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடங்கிறது என்ன? ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்னது தான், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ பதினொன்றில் இருந்தாருன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்கள் குடும்பத்தில் இருக்குது, அவங்க வழிபாடு செய்யுங்க. அதே அந்த குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதர உறவு, தா மூத்த சகோதர சகோதரி உறவு, மருமகன் போன்ற உறவு, அக்கா உறவு, பெரியப்பா உறவு, பெரியம்மா உறவு, இந்த மாதிரி உறவுகள் உங்கள் உங்கள் வீட்டில் இறந்துருக்கும். அவங்க தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். சரிங்களா? ஏன்னா அந்த ஸ்தானத்தை சிதைச்சு தான் அவர் பார்வை அங்கே விழுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுகம் சுகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வந்து மோட்ச ஸ்தானத்தில் இருந்து அவர் பார்க்கிறார் உங்கள் ஜாதகத்தில். அப்போ எந்த அவருடைய பார்வை நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். நாலாம் இடங்கிறது என்ன? தாய் சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட உறவுகள். ஆறாம் இடங்கிறது தாய் மாமன் சித்தி போன்ற உறவுகள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவன் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள். அதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் யாரை கல்யாணம் முடிச்சு போனாலும் அந்த குடும்பத்தில் அந்த வழிபாடு முறை வீட்டில் இருக்கும். நீங்கள் இந்த வருஷம் த தம்பி கும்பிடணும், தங்கச்சி கும்பிடணும் வாங்க அப்படிம்பாங்க. அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதில் ஆறாம் இடம் ஐந்தாம் இடம் இப்படிலாம் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஆண் ராசியாக இருந்தால் ஆண் குழந்தைக்கும், பெண் ராசியாக இருந்தால் பெண் குழந்தைக்கும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி உறவுகளை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய செய்யத்தான் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், வாழ்க்கை உயரும். மற்றபடி நீங்கள் வந்து என்னன்னு தான் நீங்கள் வந்து ஒரு சைக்கிள் எடுத்தால் ரெண்டு டயர் ரெண்டு வீல், ஒத்த வீலில் வண்டி ஓட்ட முடியாது. ரெண்டு வீல் இருந்தால் தான். ஒன்று தெய்வ வழிபாடு, ஒன்று இறந்த வழிபாடு. இரண்டையும் கையில் பிடிக்கும் போது மட்டும்தான் அந்த வண்டி வந்து உங்களுக்கு சாதகமாக உருண்டு ஓடுமே தவிர, அப்படி இல்லைங்கும்போது என்ன ஆகுன்னா வண்டியை நீங்கள் வீலை சுற்றிட்டே இருப்பீங்க, வண்டி அங்கேயே தான் இருக்கும். வாழ்க்கை கடரும், காலங்கள் காலங்கள் கடரும், ஜெயிக்க முடியாது, அவ்வளோதான். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக கையில் எடுங்க, வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். இதில் வந்து யாருக்காவது குழப்பம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, குழப்பம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது, நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதையும் தாண்டி உங்களுக்கு குழப்பம் இருக்குன்னா அவரவர் ஜனன ஜாதகம் பதில் சொல்லும். அதனால் ஜ ஜனன ஜாதகத்தில் வந்து அந்த குரு பார்வையில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, குரு பார்வையில் வந்து எந்த குரு பாதகாதிபதியாக இருந்து பார்க்குறாரா, மாரகாதிபதியா, கேந்திராதிபதியா, யோகமாக இருந்து பார்க்குறாரா. யோகமாக இருந்து பார்த்தாலும் இறை வழிபாடு உண்டு, இந்த இறந்த வழிபாடு உண்டு, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். அவங்க தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்படி செஞ்சால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுவே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.